கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. எங்களை அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற அன்பு ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பாவ சோதனை வருவதை தடுக்க முடியாது, ஆனால் அதற்கு காரணமாயிருக்கிறவருக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிறீர். எங்கள் வாழ்வில் சோதனைகள் வருகிற போது நாங்கள் அந்த சோதனையில் விழுந்து விடாமல் ஆண்டவரே எங்களை நீர் பாதுகாப்பீராக. இந்த நாளின் செயல்களை நாங்கள் ஆர்வத்தோடு செல்ல இதோ இந்த நாளை நீர் தந்திருக்கின்றீர். அந்த செயலை செய்யும் போது பல தடைகள் வரலாம், பிரச்சனைகள் எழலாம், குழப்பங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். ஆண்டவரே, அந்த தருணத்திலெல்லாம் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக உம்மிடத்திலே சிறப்பாக வேண்டி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீதியின் மேல் அன்பு செலுத்துகிறவர்களாக, நேர்மையான உள்ளத்துடன் வாழ்கிறவர்களாக, கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நொடி பொழுதையும் செலவிடுகிறவர்களாக நாங்கள் இருக்க ஆண்டவரே உம் அருளுதவியை நாடி செபிக்கின்றோம். எந்த தீங்கும் பொல்லாப்பும் ஆபத்து விபத்தும் எங்களுக்கு ஏற்படாமல் எங்களை பாதுகாத்தருளும். உம்முடைய வழிகளை பின்பற்றி உமது திருவுளத்திற்கேற்ப வாழ வரம் தாரும். ஆமீன்.